என் சிந்தை மிக விழைந்ததாலோ என்று சொல்கின்றார். என்னுடைய சிந்தை மிக விழைந்ததாலோ. இறைவனுக்கு தொண்டு செய்வது, சேவை செய்வது, அடியாருக்கு தொண்டு செய்தல். பிள்ளைகள்லாம் ரொம்ப அழகா செஞ்சுக்கிட்டே அதைத்தான் சொல்வேன். எது பிரதிபலன் பாராத, பலன் கருதாத தொண்டுதான் ஆண்டவனுடைய சேவை என்று சொல்கின்றார். அன்பர் பணி செய்ததனை ஆளாக்கிவிட்டால் இன்ப நிலை தானாக எய்து வரும் பராபரமே. தொண்டரோடு அண்டரம் கூடி போற்றியோர் சிவசிவ என்று போற்றி என்கின்றார். இலங்கு உருவளித்த என் ஐயனே, என் ஐயனே அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை எழுந்து அருள்வாய், பள்ளி எழுந்தருள்வாய், என்னுடைய அஞ்ஞானத்திலிருந்து அறியாமையிலிருந்து மாயையிலிருந்து எழுந்து அருள்வாய் என்று சொல்கிறார். ஆகவே எம்பெருமானுடைய பொழுது விடிந்தது. என்ன பொழுது விடிந்தது? ஞானம் என்று பொழுது விடிந்தது, மாயை என்னும் இருள் நீங்கியது. அதைத்தான் சொல்கின்றார். பொழுது விடிந்தது, என் உள்ளம் என் கமலம் பூத்தது, பொன்னொழி பொங்கியது, எங்கும் நான் தொழுது நிற்கின்றேன். செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டுமல்ல ஐயா. செய்த பணி, செய்கின்ற பணி, செய்ய போகின்ற பணி, இது தமிழ வினைத்தொகை என்று சொல்வார்கள். எக்காலத்திலும் பொருந்தக்கூடியது திருவருட்பா. எந்த காலத்திற்கும் காலத்தை கடந்தது திருவருட்பா. பெருமானுடைய அற்புதமான அணையாத அடுப்பு மரணமில்லாத பெருவாழ்வு, எம்பெருமானுடைய அற்புதமான திருவருட்பாவுடைய இந்த ஞான திருமுறைகள் அறியாத வாழ்வு, சன்மார்க்கிகளும் அழியாத வாழ்வு, அதுதான் வளர்ந்து கொண்டிருக்கிறது எக்காலத்தில். தேகத்தை மட்டும் நீங்கிறது மட்டும் கிடையாது, தேகமும் அழியாது, ஆன்மாவும் அழியாது. இந்த தேகமும் அழியாது எம்பெருமான் ஒளி தேகத்தை கொடுத்தவர் எம்பெருமான் ஐயா. அந்த நிலையிலே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை, அந்த திருவருளை பெறுவது என்பதுதான் இந்த பிறவினுடைய லட்சியமாக கருத வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.